பாரிஸில் நடைபெற்று வரும் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்ற ஒருவர் இணைய உலகத்தையே ஆக்கிரமித்துள்ளார். பதக்கம் வென்றதையும் தாண்டி அவரை கொண்டாடி தீர்க்கின்றனர் இணையவாசிகள். யார் அவர்? வாருங்கள் பார்க்கலாம்.
பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெற்று வரும் ஒலிம்பிக் போட்டிகளில் ஒவ்வொரு நாடும் பதக்கம் வெல்லும் கனவோடு இளம் பட்டாளத்தை களமிறக்கியுள்ளது. அந்த வரிசையில் துருக்கியும் 101 வீரர்களை ஒலிம்பிக் போட்டிகளுக்காக அனுப்பி வைத்துள்ளது. துருக்கியின் ஒலிம்பிக் குழுவில் இடம் பிடித்தவர்தான் யூசுப் டிகக். 51 வயதாகும் யூசுப் ஒலிம்பிக்கில் பேசுபொருளாகி இருக்கிறார். 10 மீட்டர் துப்பாக்கி சுடுதல் இரட்டையர் பிரிவில் வெள்ளி வென்றிருக்கிறது யூசுப் டர்ஹான் இணை. அவர் கொண்டாடப்பட அது மட்டுமே காரணம் அல்ல, அதற்கு மற்றொரு காரணம் உள்ளது. அது அவரது தோற்றமும் அவர் பங்கேற்ற விதமும் தான். ஒலிம்பிக்கில் பங்கேற்க துருக்கி ஒரு ஹிட்மேனை அனுப்பியுள்ளது என்று கூறும் அளவிற்கு சம்பவம் செய்திருக்கிறார் யூசுப். வழக்கமாக துப்பாக்கி சுடுதல் போட்டிக்கு சிறப்பு கண்ணாடிகள், செவி பாதுகாப்பு கருவி, பிரத்யேக ஆடை என களத்தில் வீரர்கள் இறங்குவார்கள். ஆனால் யூசுப் ஒரு சாதாரண டிஷர்ட் அணிந்து கொண்டு அசால்ட்டாக களத்திற்கு வந்தார். கூர்மையான பார்வை, உறுதியான கைகள் கொண்ட யூசுப் தனது துப்பாக்கியை தயார் செய்தார். ஒரு கையை ஃபேண்ட் பாக்கெட்டில் வைத்துக்கொண்டு ஸ்டைலாக குறிப்பார்த்தார். தனது இலக்கை அசால்ட்டாக சுட்டு தள்ளிவிட்டு சென்றார். அவரை தேடி வெள்ளிப் பதக்கம் வந்தது. இதுதான் அவர் கொண்டாடப்பட காரணம். பின்னணியில் இராணுவ அதிகாரியாக பணியாற்றிய யூசுப் துருக்கியில் தேசிய அளவில் துப்பாக்கி சுடுதல் போட்டிகளில் பல்வேறு பிரிவுகளில் பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். கடந்த 2006ஆம் ஆண்டு இன்டர்நேஷனல் மிலிட்டரி ஸ்போர்ட்ஸ் கவுன்சில் போட்டிகளில் பங்கேற்று 25 மீட்டர் சென்டர் ஃபயர் போட்டிகளில் உலக சாதனை படைத்தவர் யூசுப். தற்போது நடைபெற்று வரும் பாரிஸ் ஒலிம்பிக் 2024இல் இரட்டையர் 10 மீட்டர் துப்பாக்கி சுடுதல் போட்டியில் செவ்வால் லைடா டர்ஹானுடன் இணைந்து வெள்ளி பதக்கம் வென்ற யூசுப் டிகக்கின் புகைப்படங்கள் இணையத்தை ஆக்கிரமித்துள்ளன. Ansar Ali, News7 Tamil.